இங்கிலாந்தை வீழ்த்திய சவுத் ஆப்பிரிக்கா அணி செமிஃபைனல் ஆடாமலேயே நேரடி ஃபைனல் செல்லும் இந்திய அணி. செம்மையான ட்விஸ்ட், ஆச்சரியத்தில் கிரிக்கெட் உலகம். அதாவது தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடந்து வரும் நிலையில் இன்றைய தினம் அந்த தொடரின் முக்கியமான ஆட்டமான சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இங்கிலாந்து அணி மோதி வந்தது. இந்த போட்டி என்பது இந்திய அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் மிக மிக முக்கியமான போட்டியாகும். ஏனென்றால் ஏ குரூப்பில் இந்திய அணியும் நியூசிலாந்து அணியும் செமிஃபைனல் சுற்றுக்கு ஏற்கனவே தகுதி பெற்றுவிட்டது. அதேபோல பி குரூப்பில் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் ஆஸ்திரேலிய அணியும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டது. இந்த சூழலில்தான் செமிஃபைனல் சுற்றுக்கான அட்டவணைகளும் தயார் செய்யப்பட்டு வந்தது. அதே சமயம் இன்றைய தினம் பி குரூப்பில் உள்ள இங்கிலாந்து அணியும் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் மோதியிருந்தது. மேலும் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றுவிட்டால் பி குரூப்பில் சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் இடத்திலும் ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இடத்திலும் வந்துவிடும். அப்படி வந்தால் ஏ குரூப்பில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் அணி செமிஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை எதிர்கொள்ள நேரிடும். மேலும் தற்போது நடைபெற்று வரும் இங்கிலாந்து மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா மேட்சில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது. ஆகையால் நியூசிலாந்து மற்றும் இந்தியா மோதும் போட்டியில் எந்த அணி தோல்வி அடைகிறதோ அந்த அணி செமிஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை எதிர்கொள்ளும். மேலும் செமிஃபைனல் மற்றும் ஃபைனல் போன்ற போட்டிகளில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எப்போதுமே ராசி என்பதும் கிடையாது. அதே போல இப்போது உள்ள ஃபார்மின் படி பார்த்தால் ஆஸ்திரேலிய அணியை காட்டிலும் சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்துவது என்பது ரொம்பவே எளிது. ஆகையால் இந்தியா நியூசிலாந்து மோதும் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தால் அதுதான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமையும், அதாவது நல்ல விஷயமாக அமையும். ஏனென்றால் செமிஃபைனல், ஃபைனல் போன்ற போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணி சிறப்பாக செயல்படும். ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா அணி கண்டிப்பாக தோற்றுவிடும். மேலும் நியூசிலாந்து அணியுடன் மோதும் போட்டியில் இந்திய அணி முக்கியமான வீரர்களுக்கு ஓய்வு கொடுக்கவும் முடிவெடுத்துள்ளது. ஆகவே அப்படி முக்கியமான வீரர்களுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டால் கண்டிப்பாக இந்திய அணி தோல்வியடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே எப்படி பார்த்தாலும் இப்போதே சொல்லிவிடலாம், செமிஃபைனலில் இந்திய அணியுடன் மோதப்போவது சவுத் ஆப்பிரிக்கா அணிதான். இதனால் செமிஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை எளிதாக வீழ்த்தி இந்திய அணி இப்போதே ஃபைனலுக்கு நேரடியாக சென்றுவிட்டது என்பதை உறுதியாக சொல்லிவிடலாம். சரி, நீங்கள் சொல்லுங்க, நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று செமிஃபைனலில் ஆஸ்திரேலியா அணியை சந்திப்பது சரியாக இருக்குமா, அல்லது நியூசிலாந்து அணியுடன் மோதும் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்து செமிஃபைனலில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை எதிர்கொள்வது சரியாக இருக்குமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.